சங்கீதம் 73ஆம் அதிகாரத்துல முதல் 11வது வசனம், தேவனுக்கு அது எப்படி தெரியும்? இது யாரை பற்றி சொல்கிறார் என்றானா, துன்மார்க்கர். துன்மார்க்கர் தேவனுடைய பிள்ளைகளுக்காகட்டும் அவங்கள நேசிக்கிறவங்களுக்காகட்டும் ஒவ்வொரு நாளும் துன்புறுத்துறாங்க. இருதயத்துல வஞ்சகத்தை வச்சு அவங்க கிட்ட பேசுகிறவர்களுக்கும் அவங்களுக்கு தெரியாமலே அவங்களை எப்படி பழி வாங்கணும், அவங்களை எவ்வளோ எவ்வளோ மோசமா மத்தவங்க எண்ணும்படியா நினைக்கிறவங்களுக்கு தேவன் சொல்கிறார். அவங்க சொல்றாங்களா, ஏசப்பாக்கு எப்படி தெரியும்? நாங்க அவங்களுக்கு கெடுதல் நினைக்கிறோம், அவங்களுக்கு துரோகத்தை இழைக்கிறோம், அவங்களுக்கு பாவத்தை மேல மேல சேர்க்கிறோம், அது அவருக்கு எப்படி தெரியும்? அவருக்கு அது தெரியறதுக்கு அறிவு உண்டான்னு கேக்குறாங்க. ஏன்னா அவர்கள் தேவனுடைய வல்லமை அறியாதவர்கள். தேவனை பற்றி அறிந்தவர்கள் தன் இருதயத்துல இத மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஏன்னா கர்த்தர் சகலத்தையும் அறிந்தவர், ஆதியும் அவரே அந்தமும் அவரே. நம்ம தேவனுடைய பிள்ளைகள். நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு நன்மை செய்தபடியால் அவர் ஸ்தோத்திரம் பண்ணுவானா. துன்மார்க்கர் அப்படி அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரை குறித்து மற்றவங்கள்ட்ட போய் தவறாக விமர்சனம் பண்றவங்க. எப்பவுமே நமக்கு நல்ல நன்மை நல்லவங்களா இருப்பாங்க, நமக்கு நண்பரா இருப்பாங்க, நமக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. ஆனா நம்மை பற்றி மத்தவங்க கிட்ட இல்லாத பொல்லாதமா சொல்கிறாங்க. சொல்லுவாங்க, தூற்றி திரிகிறார்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம நன்மைதான் செய்வோம், ஆனா நமக்கு பதிலா அவங்க என்ன பண்ணுவாங்க, தப்பு தப்பா பேசுவாங்க. நம்மள எவ்வளவு அவமானப்படுத்தணும், என்ன சொல்லி இவங்களை இருதயத்தை கஷ்டப்படுத்தணும் ஒவ்வொரு நாளும் யோசிப்பாங்க. அவங்க துன்மார்க்கர். ஆனா நம்ம கர்த்தரோட பிள்ளை, நம்ம என்னைக்குமே கர்த்தரை பற்றி தான் நம்ம சொல்லுவோம். அவங்களுக்கு நம்மனால என்ன முடியும் நன்மை தான் செய்வோம். ஏன்னா நம்மளோட இருதயம் யாரால பட்டு தேவனால் இருக்கு. தேவனுடைய வசனம் நம்ம இருதயத்தில் இருக்கும்போது எந்த ஒரு மனுஷனுக்கும் தவறாக நம்ம நினைக்கவும் மாட்டோம். அவங்களுக்கு தப்பு செய்யவும் மனசு நமக்கு தேவன் விடமாட்டாரு. துன்மார்க்கர் அப்படி இல்லை, துணிகரமாக பேசுவாங்க. ஏன்னா அவங்க இருந்தது தேவ பயம் கிடையாது. அவங்களுக்கு தேவ பயம் இருந்தா மத்தவங்களை குறிச்சு வீணான வார்த்தைகளை ஊர்ல சொல்லி தெரிய மாட்டாங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க ஒவ்வொரு நாளும் அதை செய்ய மாட்டாங்க. தாவீது எல்லா நாளிலும் கர்த்தரை நினைச்சாங்க. அவங்க சொந்தக்காரங்களுக்காக அவங்க ஜெபம் பண்ணினாங்க. ஆனா அவங்களோட பிள்ளைகளை அவருக்கு எதிராக நிற்கும் போது கூட அவங்க தேவனை மட்டும் தான் நினைச்சாங்கன்னா கர்த்தர் நல்லவர். நம்ம கூட நம்ம குடும்பத்துல நம்ம சொந்தக்காரங்களாகட்டும் யாராவது நம்மளை பத்தி தேவையில்லாம வீண் விவாதங்கள் செய்யறாங்களா, நம்ம அதை குறிச்சு யோசிக்க வேண்டாம். ஆனா கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். தேவன் தக்க நேரத்துல நமக்கு நியாயாதிபதியா இருந்து நமக்கு அவர் பதில் தருகிறவரா இருக்கிறார். அதே வசனத்துல 16வது, இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன். நான் தேவனுடைய பரிசுத்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவு. யாரோட முடிவு? துன்மார்க்கரோட முடிவு. நம்ம நினைக்கிறோம், அவங்க கெட்டதா செய்யறாங்க, நாளுக்கு நாள் நல்லா இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் அவங்க விதவிதமா ஒவ்வொரு பொருளா வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கர்த்தரை மட்டும் தான் நினைக்கிறோம், நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அவர்கள் முடிவு சீக்கிரமா இருக்கு. தேவன் அவர்களுக்கு தக்க நேரத்துல நம்ம எதிர்பார்க்க மாட்டோம்னா இவங்களுக்கு இந்த முடிவா? ஆனா தேவன் நியாயாதிபதி. நம்ம அவங்க முடிவு நினைச்சு நமக்கு பயமா இருக்கு, ஏசப்பா இவங்க இவ்வளவு துரோகம் பண்றாங்க, இவங்க முடிவு எப்படி இருக்கும், நம்ம கஷ்டப்படுறோம். ஆனா அவங்க அதை குறிச்சு பயம் கிடையாது. எதுவுமே துணிஞ்சு எது வேணா நடக்கட்டும், நமக்கு என்ன, அவங்க தானே கஷ்டம். ஆனா கர்த்தர் அப்படி அல்ல, நமக்கு பக்க பலமா இருப்பாரு. அவங்களுக்கு கண்டிப்பா நியாயாதிபதியா இருந்து தீர்ப்பு சொல்வார். அந்த ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது நமக்கு व्यசனமா இருக்கும். ஏன்னா அவங்க படுற பாட நம்மளால பார்க்க முடியாது. கர்த்தர் அறிவார் இல்லையா? யாராருக்கு என்னென்ன நினைக்குமோ ஏத்த நேரத்துல எல்லாருக்கும் அவர் நியாயாதிபதியா இருக்கார். நல்லோர்கள் மேலும் தீயோர்கள் மேலும் தேவன் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறவரா இருக்கார். நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவருக்குமே நம்மளால முடிஞ்ச நன்மை செய்வோம். யாருக்கும் மனசால கூட எந்த ஒரு தீமையும் நினைக்க வேண்டாம். அவங்க கெட்டு போய் நமக்கு ஒன்னும் லாபம் கிடையாது. நம்ம தேவனுடைய பிள்ளைங்க யாரா இருந்தாலும் நம்ம கர்த்தருக்காக நின்னு அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால என்ன முடியும், தேவனுடைய வசனத்தை சொல்லுவோமா சொல்லலாம். அந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும். ஒரு சின்ன உதவி செஞ்சா கூட கர்த்தர் பாப்பாரு. நம்மனால முடிஞ்சதை தேவன் செய்யும் போது நமக்காக தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வசனத்தை கூட தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.